சல்மான் கானும் ஏஆர் முருகதாசும் சேர்ந்து சிக்கந்தர்னு ஒரு படம் பண்ணுறாங்க அந்த படம் அட்டர் ஃப்ளாப்பு படம் அவர் செக்யூரிட்டி ஸ்ட்ராங்காக இருக்கு அவர் நிறைய அந்த த்ரெட்டிங் இருக்கிறதுனால ஃபுல்லாக செக்யூரிட்டியோடு தான் வர்றாரு பாதுகாப்பு வீரர்களோடு தான் வர்றாரு அதனால் சில இடங்களை அவரை வச்சு எடுக்க முடியல அந்த மாதிரி நெருக்கடி கொடுத்தாரு அதனால் வந்து இந்த படம் இந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த தோல்விக்கு முழுக்க முழுக்க காரணம் சல்மான் கான் தான் அப்படின்னு இவர் குற்றச்சாட்டை வைக்கிறார் இன்னும் இன்னோட நான் உன்னை பார்க்கறது கடைசி நாள் இனிமேல் நீ உனக்கு மூஞ்சியில் நான் முடிக்க மாட்டேன் என் மூஞ்சி நீ முடிக்க மாட்டேன் முருகதாஸ்க்கு வந்து அது தமிழில் மார்க்கெட்டே இல்லை சரி என் மேலே கொர சொல்லிட்டு போகிறாங்களே அங்கே போய் தமிழில் மதராசின்னு உங்களுக்கு லேட்டஸ்ட் ஒரு படம் எடுத்திருக்கார் சிவகாத்தியின்னு வச்சு அதை படத்தை நீங்கள் மணி தான் ஷூட் பண்ணியிருப்பீங்க அந்த படம் என் தோழி படமாக போச்சு ஏர் முருகதாஸ் மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்பீடாக ஸ்கிரிப்ட் பண்ணக்கூடிய டேரக்டர் இல்லை சமீப காலமாக அவருக்கு என்னென்னு தெரியல ஒரு பெரிய லேகு தொடர்ந்து தோல்வி படங்கள் சல்மான் தான் அந்த படம் தோல்விக்கு காரணம் இல்லை இல்லை அவரால் தான் காரணம் அவர் சொல்கிறார் உண்மை நடந்தோன்னா சல்மான் கான் வந்து இந்த படத்தில் ஸ்கிரிப்ட் சைட்டில் நிறையா இன்டர்ஃபியர் ஆகி இவரை வந்து சரியாக பண்ண விடாமல் போய் பண்ணியிருக்காரு அப்போ இந்த இண்டிவிஜுவலாக ஒரு டேரக்டருக்கான ஒரு அடையாளத்தை அவங்க இறந்துடுறாங்க ஒரு படம் ஓடோன்னு என்ன பண்ணுறாங்கன்னா உடனே ஒரு பெரிய ஹீரோ வந்து இவரை வந்து புக் பண்ணி கூப்பிட்டு போய் ஆஃபீஸை போட்டு உட்கார வச்சு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சும்மா உட்காந்துட்டு ரெண்டு வருஷம் கழித்து படம் பண்ணுறப்ப அவங்களுக்கு அந்த அந்த ஃப்ரெஷ்னஸ்ஸே போயிடும் இதில் ஒரு சம்பவம்னா இதே ஏஆர் முருதாஸுடைய சம்பவம் ஏஆர் முருதாஸ் விஜயகாந்தை வச்சு ரமணான்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காது ஊழல் அந்த ஆட்கள்லாம் கேப்டன் உங்களை வந்து இந்த ஆள் வந்து உங்கள் கேரியரை காலி பண்ணுற மாதிரி படம் எடுத்துக்கிட்டு இருக்கான் உங்களுக்கு ஃபைட்டு இல்லை வச்சு டைலாக் இல்லை நேராக வீட்டுக்கு போய் கேப்டனை பார்த்து கேப்டன் இந்த படம் உங்களுக்கு கண்டிப்பாக பேர் வாங்கி கொடுக்கும் உங்களை உங்களுடைய கேரியரில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும் பட் நான் பண்ணுறத பண்ண விடுங்க கொஞ்சம் அவங்க வாழ்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னே

என்ன நடந்தது அப்படின்னா சல்மான்கானும் ஏஆர் முருகதாஸும் சேர்ந்து சிக்கந்தர்னு ஒரு படம் பண்ணுறாங்க ஹிந்தி படம் பண்ணுறாங்க அந்த படம் அட்டர் ஃப்ளாப்பு படம் அதுக்கு காரணம் என்ன சொன்னார்னா என்னைய அந்த படத்தில் சரியாக வேலை செய்ய விடல ஒம்பது மணி பத்து மணிக்கு தான் ஷூட்டிங் வருவார் காலையில் அவர் செக்யூரிட்டி ஸ்ட்ராங்காக இருக்கு அவர் நிறையா அந்த த்ரெட்டிங் இருக்கிறதுனால ஃபுல்லாக செக்யூரிட்டியோடு தான் வர்றாரு பாதுகாப்பாக வீரர்களோடு தான் வர்றாரு அதனால் சில இடங்களை அவரை வச்சு எடுக்க முடியல அதனால தான் படம் இந்த மாதிரி ஆயிடுச்சு படத்தில் ஸ்கிரிப்ட் சைட்லேயும் உள்ளே அவர் இருந்துச்சு காட்சிகளை மாற்ற சொன்னார் நான் சொன்னது ஒன்று அவர் எடுக்க சொன்னது ஒன்று இந்த மாதிரி நெருக்கடி கொடுத்தாரு அதனால் வந்து இந்த படம் இந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த தோல்விக்கு முழுக்க முழுக்க காரணம் சல்மான் கான் தான் அப்படின்னு இவர் குற்றச்சாட்டை வைக்கிறார் ஒரு டேரக்டராக டேரக்டராக வச்சுட்டாரு இது ரொம்ப நாளாக போயிட்டே இருக்குது இந்த பிரச்சனை கண்டிப்பாக மாறி மாறி சொல்லிகிட்டு இருக்காங்க பிக் பாஸ் நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் இது எப்படின்னா வந்து ஒரு பிக் பிரதர் அப்படின்னு ஒரு ஷோ அது ஒரு இங்கிலாந்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஷோ இந்தியா சார்பில் அப்போ வந்து ஷில்பா ஜெட்டிலாம் கலந்துக்கிட்டாங்க அது ஒரு ரேஷன்சம் பார்க்குறாங்கன்னு ஒரு பெரிய இஷ்யூலாம் இருந்துச்சு அதனுடைய தழுவல் தான் பிக் பாஸ்ன்னு சொல்லி இந்தியாவில் பண்ணுறாங்க ஹிந்தியில் வந்து சல்மான் கான் பண்ணுறாரு மலையாளத்தில் வந்து மோகன்லால் பண்ணுறாரு தமிழில் முதல்ல கமல் பண்ணார் விஜய் சேதுபதி பண்ணுறாரு அந்த நிகழ்ச்சியை அவர் கோர்ஸ் பண்ணுறப்ப தான் ஒரு கான்வர்சேஷன் வருது அப்போ சிக்கந்தர் படத்தை பற்றின டாபிக் வர்றப்போ இந்த மாதிரி அந்த டேரக்டர் உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கிறப்ப அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார் இந்த மாதிரி முருகதாஸ் வந்து என்கிட்ட அவர் வந்து முருகதாஸ்க்கு வந்து அது தமிழில் மார்க்கெட்டே இல்லை அப்போ இப்போ நான் அந்த படத்தில் கூட்டு வரப்போ தொடர்ந்து தோல்வி படம் தர்பார் அந்த மாதிரி இந்த மாதிரி தோல்வி படங்களாக கொடுத்துட்டு இருந்தார் மார்க்கெட்டே இல்லை அவருக்கு நான் வந்து வாய்ப்பு கொடுத்து அவரை கூட்டு வந்து வச்சேன் வச்சோன்னே பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டார் ஆனால் போயிட்டு வந்து ஏன் மேலே குறை இருக்காரு ஒம்பது மணிக்கு வராரு பத்து மணிக்கு வரார் சரி என் மேலே குறை சொல்லிட்டு போகிறாங்களே அங்கே போய் தமிழில் மதராசின்னு ஒரு லேட்டஸ்ட் அவர் படம் எடுத்திருக்காரு சிவகாத்தி என்ன வச்சு அதை படத்தை நீங்கள் ஆறு மணிக்கு தான் ஷூட் பண்ணியிருப்பீங்க அந்த படம் ஏன் தோழி படமாக போச்சு அப்படின்னு ஒரு வார்த்தையை எங்கள் பயன்படுத்துகிறது இது ஒரு விவாதமாகவே சோசியல் மீடியாவில் இந்த ரெண்டு நாளாக போயிட்டுருக்கு அப்போ இது மேலே தப்பு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்குறப்ப ஏஆர் முருகதாஸ் வந்து சமீப காலமாக ஒரு டவுனில் இருக்கிறார் தொடர்ந்து சர்க்காராக இருக்கட்டும் தர்பாராக இருக்கட்டும் தொடர்ந்து டவுனில் இருக்கிறார் ஏன்னா ஏஆர் முருகதாஸ் மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்பீடாக ஸ்கிரிப்ட் பண்ணக்கூடிய டேரக்டர் இல்லை அவ்வளோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுவார் துப்பாக்கி படம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பரபரப்பாக இருக்கும் ஸ்கிரிப்டு ஆனால் சமீப காலமாக அவருக்கு என்னென்னு தெரியல ஒரு பெரிய லேகு தொடர்ந்து தோல்வி படங்கள் கடைசியாக அவர் டேரக்ட் பண்ண படம் சிவகார்த்தியன் நடிக்க மதராசி படம் மெதராசி படத்துலேயுமே நிறைய விமர்சனங்கள் இருந்துச்சு என்ன அவர் படம் அவர் படத்தில் வர்ற கஜினி துப்பாக்கி இந்த படத்தினுடைய காட்சிகள் ரிப்பீட்டட் நிறையா வர்ற மாதிரி இருக்குது ரொம்ப ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு பெண் நோக்கியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வந்துச்சு படம் பெருசாக போகலை அந்த படம் பெருசாக வியாபாரத்துக்கு ஏக படம் வந்து போகலை ஆனால் பெருசாக ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டுச்சு சார் ஏன்னால் விஜய் அவர்கள் துப்பாக்கி கொடுத்த பிறகு ரிலீஸ் ஆன படம் இது இல்லை அது மட்டும் கிடையாது அமரன் ஒரு பெரிய ஹிட் கொடுத்துருக்காரு ஹிட் கொடுத்துட்டு பண்ண போ முதல் படம் அப்படிங்குறதுனால அந்த படத்தை கூடுதல் எதிர்பார்ப்பு இருந்துச்சு ஆனால் அந்த படம் பெருசாக போகல தயாரிப்பு பண்ணுறதுக்கு லாஸ்ட்டாக எதனால அது போகல சார் இல்லை இவர் இவரை பொறுத்த வரைக்கும் சமீபகாலமாக அந்த ஒரு அப்டேட் இல்லாமல் இருக்கார் முன்னையும் சொல்லப் போனோம் ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு அப்டேட்டில் இருக்கார் பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அப்டேட்லையாக இருக்கிறார் இன்றைக்கி இன்றைக்கி வந்து எவ்வளோ மாறிடுச்சு அட்வான்ஸ்டு மாறிடுச்சு அந்த கதைகள் பார்க்குறப்ப பழைய பேட்டர்ன்லேயும் இருக்குது ஒன்றும் ஒரு அப்டேட் பண்ணாமல் பழைய பேட்டர்னிலையும் வச்சிருக்கிறாரு அது வந்து படத்துக்கு ஒரு பெரிய இது இருக்குது மற்றபடி மேக்கிங் த இதை வந்து நல்லா பண்ணியிருப்பார் படத்தினுடைய அந்த இந்த கிராண்டியர் இருந்த ஃபைட் சீக்வன்ஸு அதெல்லாம் படத்து நல்லாயிருக்கும் ஆனால் அதை தாண்டி கதைன்னு ஒன்று வேணும்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு கதை வேணும் அதில் அந்த கதையில் எதாவது கொஞ்சம் புதுசாக இருக்கணும் இதெல்லாம் பார்ப்பாங்கல்ல இப்போ அது இல்லாமல் போனது அந்த படம் ஒரு தோல்விக்கு காரணம் இதை தான் அவர் சொல்கிறார் என்னைய வச்சு பண்ணது தான் நான் தப்பு மதராசி பண்ணதில் யார் தப்பு அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறார் அந்த கேள்வி தான் இப்போ வந்து ஒரு விமர்சனம் போயிட்டு இருக்கு ஆனால் சார் இவர் சொன்னது ஒரு விரக்தியில் சொல்லிக்கோ டேரக்டராக நான் இந்த படம் பண்ணேன் எனக்கு சரியாக ஒத்துழைப்பு வரலை அது காரணம் இவர் ஒருத்தர் அப்படின்னு ஆனால் சல்மான் கான் அவர்கள் சொல்றது வந்து ஒரு வெறுப்பை காட்டுற மாதிரி இருக்குங்களே சார் சாமான் என்ன வச்சு பண்ணார் போல இப்போ அவங்கள வச்சு பண்ணாங்க ஏன் போல அதாவது ஒரு ஒரு டேரக்டர் ஒரு ப்ரொடியூசருக்குள்ள சண்டை வரும் இந்த மாதிரியான ஒரு படம் ஆரம்பித்து அவங்க முடிக்கிறதுக்கு சண்டை வரு சமீபத்தில் ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு படம் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு அந்த டேரக்டர் நீங்கள் பெரிய பெரிய படங்கள் பண்ண போகிறாரு அந்த டேரெக்டரும் அந்த ப்ரொடியூசரும் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முதல் நாள் வந்து இன்னும் இன்னையோட நான் உன்னை பார்க்குறது கடைசி நாள் இனிமேல் உனக்கு மூஞ்சியில் நான் முடிக்க மாட்டேன் எம்எஞ்சில் நீ முடிக்க மாட்டேன் படம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முத நாள் படம் ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனால் அதுக்கு அடுத்த நாள் மூணாம் நாள் வந்து சக்ஸஸ் மீட் வச்சாங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி நான் என்னுடைய தயாரிப்பாளர்னால தான் நான் வந்து இவ்வளோ பேச வந்தேன் ஏனையும் அவர் தான் முதல் முதல்ல தயாரிப்பாளராகினார் இல்லை இல்லை நான் சொன்னது அப்படியே எடுத்து கொடுத்தாரு மாறி மாறி அவங்க வந்து பாசமலையை பொழிச்சிக்கிட்டாங்க இது சினிமாவில் சகஜம் வெற்றி பெற்றால் கொண்டாடுவாங்க தோல்வி அடைஞ்சால் தோல்வி யார் தலையில தூக்கி போடுறதுக்கு மாறி மாறி குற்றச்சாட்டு வச்சுக்கிடுவாங்க என்னால் தான் நீ கட்ட தான் நான் கெட்டேன் அப்படின்னு அதனால என்னன்னா இது வந்து தொடர்ந்து நடக்கக்கூடிய விஷயந்தான் அது இன்றைக்கி என்னென்னா தோல்வி அந்த படம் சிக்கத்த படம் வெற்றி படம் வந்து என்னென்னு நினச்சிப்பீங்க ஆஹா ஏஆர் முருதாஸ் வந்து என்னோட லைஃப்பை இது பண்ணிட்டாருப்பா ஒரு பெரிய அடுத்த கட்டத்தை கொண்டு போயிட்டாருப்பா என்ன சொல்வாரு எனக்கு நான் தமிழை தோல்வி உடமா கொடுத்துட்டு இருந்தேன் வந்து டெவலப் பண்ணிட்டாரு மாறி மாறி சொல்லிக்கிறது தான் இப்போ அதே என்னன்னா அந்த வார்த்தை போருங்கிறது வந்து இவர் இங்கே ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு சல்மான் தான் அந்த படம் தோல்விக்கு காரணம் இல்லை இல்லை அவரால் தான் காரணம் அவர் சொல்றாரு உண்மை நடந்தனா சல்மான் கான் வந்து இந்த படத்தில் ஸ்கிரிப்ட் செய்யல நிறையா இன்டர்ஃபியர் ஆகி இவரை வந்து சரியாக பண்ண விடாமல் போயிட்டு பண்ணியிருக்காரு அந்த படத்தில் நிறைய இடைஞ்சியாக கொடுத்துருக்காரு உங்களை உடைய சொல்ல போனால் அதனால் என்ன அந்த படம் பெருசாக அவர் பண்ண முடியல ஆனால் அவர் சொல்கிற ஒன்றொரு வார்த்தை என்ன இருக்குன்னா நீங்கள் எந்த இடங்கள் இல்லாமல் பண்ணீங்கல்ல இந்த படத்தை ஏன் சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்னு அவர் கேட்குறாரு அது ஒரு வழியில் பார்த்தா நயமான வார்த்தையாக தான் இருக்குது அப்போ இதெல்லாம் என்ன தோற்று போன பிறகு மாறி மாறி வச்சுக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அவ்வளோதான் சார் அந்த இடத்துல அவர் இன்னொரு விஷயம் பதிவு பண்ணாருங்க சார் சல்மான் கான் அவர்கள் அதாவது எனக்கு முன்னாடி சஜித் குமார் ஒரு நடிகர் தான் வந்து அந்த படம் நடிக்க வேண்டிய இருந்துச்சு ஆனால் அவர் போயிட்டு நான் மாட்டிக்கிட்டேன் அந்த ஒரு வார்த்தை அழுத்தமா சொல்லி இருக்கா எல்லா படத்துக்குமே ஒரே சூழ்நிலை நடிக்காம போயிட்டார் அதனால இவருக்கு வந்து இவருக்கு சரி இவ்வளவு பேசுற நீங்க தமிழ்ல பண்ண படங்கள்லாம் தெரிஞ்சா நடிக்கிட்டீங்க நம்பிக்கை வச்சு போனீங்க தொடர்ந்து ச சர்தாராக இருக்கட்டும் தர்பாராக இருக்கட்டும் அதுக்கு வேறு வந்த ஒரு ரெண்டு மூணு படங்கள் தொடர்ந்து தோல்வி படம் கொடுத்துருக்காரு பெருசாக அவருக்கு பிஸ்னஸ் இல்லை ஆனால் நீங்கள் அவர் மேலே நம்பிக்கை வச்சு படம் பண்ணுறீங்க அப்போ அந்த நம்பிக்கை வச்சு தான் நம்ம ஏதோ ஒரு பன்னீர் ஒரு நம்பிக்கை அடிச்சிக்கலாம் உங்களுக்கு அப்போ அதை சொல்லக்கூடாதுல்ல நம்ம அப்படிங்கும்போது பழியை யார் மேலேயா தூக்கி போடுறது தான் மாறி மாறி குற்றச்சாட்டுகள் வைக்கிறது தான் என்னென்னா ரெண்டு பேருமே அமைதியாக போடுறது தான் இந்த விஷயத்து நல்லது நடந்து போச்சு அடுத்த கட்டத்தை தனித்தனியாக நிரூபிக்கிறதுக்கு வழியை பார்க்கணும் அது இல்லாமல் இவர் ஒரு கருத்தை சொல்கிறார் அவர் ஒரு கருத்தை சொல்கிறார் மாறி மாறி சொல்கிறாங்க சார் இங்கே வந்து வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயத்த பார்க்கணுங்க சார் இந்த இடத்துல வந்து ஏ ஆர் முக்தா சொன்ன பார்த்தன்னா அவர் வந்து சில விஷயங்களை வந்து தலையிட்டார் அதனால எனக்கு ஏதனா கதை எடுக்க முடியல அப்படின்னு இந்த ஒரு சமூகம் நிறைய டேரக்டர்ஸுக்கு நடந்திருக்கு சார் அவங்க சொல்கிற பெரும்பாலான விஷயமே இதுதான் ஒரு பெரிய ஹீரோ ஆகிட்டார் அப்படின்னா எங்களால இங்க கதை எடுக்க முடியல அவங்க தலையீடு பண்றாங்க இதெல்லாம் கதையே மாறுது அப்படின்னு சொல்றாங்க இந்த ஒரு குற்றச்சாட்டு பல ஆண்டு காலமாக இருக்குது சார் சினிமா துறை அது டேரக்டருடைய முதல்ல பதினாறு ஒரு படம் சரி அந்த படத்துல அவர் கதையை வசனம் அன்றைக்கி அப்கமிங் வந்து அப்போ தான் ரஜினிகாந்த் வந்துட்டு இருக்கார் அவர் இல்லைனா போகிறாரு கமல்ஹாசன் அப்போ தான் ஹீரோ ஐட்டர் ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு படம் பண்ணுறாரு ஆனால் அதற்கு பிறகு அவர் எடுத்த எல்லா படங்களிலும் மேக்ஸிமம் வந்து புதுமுகங்கள் தான் அடுத்து நம்ம கிழக்கை போகிற இயல் பண்ணுறாரு சுதாகர்னு ஒருத்தர் கொண்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறார் ஹீரோவாக அடுத்து நேரமராத பொருளை பண்ணுறாரு அவர் கூட அச்சன் வந்து ஒருத்தர் ஹீரோ ஆகிறார் விஜயன் புதிய மூணு படம் பண்ணுறாரு அவர் கூட அந்த அச்சன் ஆக்டரை பாக்கியராஜா ஹீரோ ஆக்குறாரு இதெல்லாம் என்னென்னா என் ஃபிலிம் பை பாரதராஜான்னு போட்டால் அது என் படமாக இருக்கணும் அந்த படத்தில் வந்து வேற ஒருத்தருடைய வேறு படமாக மாறிவிடப்பட்டது அது ரொம்ப தெளிவாக இருந்தார் அதனால தான் நாற்பது வருஷமாக ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்தார் மனிதந்தளம் படங்களை பார்த்தா பார்த்தீங்கன்னா அவருடைய இதுதான் மெயின் கண்ட இதாக இருக்கும் அது படம் யார் நடிச்சிருந்தாலும் மனித படம் தான்து அப்போ இந்த இண்டிவிஜுவலாக ஒரு டேரக்டருக்கான ஒரு அடையாளத்து அவங்க இறந்துடுறாங்க ஒரு படம் ஒன்று என்ன பண்ணுறாங்கன்னா உடனே ஒரு பெரிய ஹீரோ வந்து இவரை வந்து புக் பண்ணி போட்டு போய் ஆஃபீஸை போட்டு உட்கார வச்சு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சும்மா உட்காந்துட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு படம் பண்ணுறப்போ அவங்களுக்கு அந்த அந்த ஃப்ரெஷ்னஸ்ஸே போயிடும் ஒரு மாதிரி டயர்டாயிடறாங்க ஃப்ரெஷ்னஸே போயிருது அப்போ ஒரு வெட்டாக படம் பண்ணுறாங்க பெருசாக போல் அப்படி அப்படி அப்படியே அவங்க போயிடறாங்க அப்போ அந்த டேரக்டராக அவங்க ஒரு விஷயத்த டெசிஷன் எடுக்கிறதுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும் நான் நான் சொல்கிறது தான் கதை எவ்வளோ பெரிய ஹீரோ வந்தாலும் தான் அந்த கதையை டிசைட் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த அந்த இடத்த அவங்க மிஸ் பண்ணுறாங்க அந்த இடத்த அவங்க விட்டு கொடுத்துட்றாங்க அப்போ தலை வீடுகள் உள்ளே வந்துடும் கதையெல்லாம் மாற்றுங்க தளபதிக்கு கதை மாற்றுங்க தலைவன மாற்றுங்க வந்து தலைக்கிறத மாற்றுங்க தலை இதை மாற்றுங்கன்னு அவங்க சொல்லுறதை சொல்ல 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 அது மாதிரி ஆயிரும் இதில் ஒரு சம்பவம்னா இதே ஏ ஆர் முருதாஸுடைய சம்பவம் ஏஆர் முருதாஸ் விஜயகாந்தை வச்சு ரமணான்னு ஒரு படம் இருக்காரு எல்லாருக்கும் தெரியும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு படம் ரமணா பண்ணிகிட்டு இருக்க விஜயகாந்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு எப்போயுமே பத்து பேர் வருவாங்க வந்து கூட வர ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்க வருவாங்க அவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க விஜயகாந்த் வந்து ரொம்ப சாஃப்டாக வஸ்கி வாய்ஸில் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக சீன்ஸ் எடுத்துருந்துருக்காங்க இப்போ ஃபஸ்ட் ரெண்டு நாள் கூட வந்த ஆட்கள்லாம் கேப்டன் உங்களை வந்து இந்த ஆள் வந்து உங்கள் கேரியரை காலி பண்ணுற மாதிரி படம் எடுத்துக்கிட்டு இருக்கான் உங்களுக்கு ஃபைட்டு இல்லை பச் டயலாக் இல்லை விஜயகாந்த் படத்துக்குடனே ஃபைட்டு ஒரு பெரிய ஸ்பெஷல் அவருடைய ஃபைட்டே அந்த கால கார் ஷாட் கார் ஷார்ட்டு ரொம்ப ஃபை இருக்கும் பஞ்ச் டயலாக் இருக்கும் அந்த லாங் டயலாக் லாங் அது எதுவுமே இல்லை கேப்டன் உங்களை வந்து டயலாக் வந்து நாலு நாலு வரி மூணு வழி தான் இருக்குது ரமணா ரம்னாபட்டத்தில் ஓப்பனிங் அந்த ஃப்ளாஷ் ஃபேக் சீன் இருக்கும் அந்த அவருடைய ப்ரொஃபஷன் அது ரொம்ப சாஃப்ட்டாக லஸ்கி வாய்ஸ்சில் இதாக இருப்பார் இதை பார்த்துட்டு சொன்னோடனே இது வந்து என்ன பண்ணியிருக்காங்க இதை வந்து கேப்டன்ட்டு சொல்லாமல் இவர்கிட்டே போய் சொல்ல ஆரம்பிச்சாங்க நம்ம முருகதாஸ்கிட்டே என்ன கேப்டன் வச்சு இப்படி படம் எடுத்துகிட்டு இருக்கீங்க முருகதாஸ்க்கு ரெண்டாவது படம் நீங்கள் கொஞ்சம் வளர்ந்து வரா வளரலாம் இல்லை அப்படியே தான் இருக்காரு முதல் படத்துக்கு படம் ரெண்டாவது படம் அது பெரிய ஹீரோ விஜயகாந்த் அன்றைக்கி ஆல்மோஸ்ட் அவர் ஆரம்பிக்கிற நிலமிக்க வந்துகிட்டு இருக்கிறாரு அப்படி இருக்கப்ப இவர் வச்சு ஒரு டைரக்ட் பண்ணுறாரு ரெண்டாவது படம் பண்ணக்கூடிய டேரக்டர் அப்படிங்க இவங்களுடைய அழுத்தம் இருக்குது உடனே என்ன பண்ணுறாரு யாரும் முருகதாஸ் டாக்டர் ஒரு நாள் ரெண்டாவது நாளாக மூணாவது நாள் நினைக்கிறேன் நேராக வீட்டுக்கு போய் கேப்டனை பார்த்து கேப்டன் நான் எடுக்கிற படம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி படம் கிடையாது இது வேறு படம் இந்த படம் உங்களுக்கு கண்டிப்பாக பேர் வாங்கி கொடுக்கும் உங்களை உங்களுடைய கேரியரில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும் பட் நான் பண்ணுறத பண்ண விட்டுங்க கொஞ்சம் அவங்க ஆள்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னே அடுத்த நாள் யாருமே ஷூட்டிங் வரக்கூடாது கேப்டன் என் அச்சனை தவிர எவனுமே ஷூட்டிங் வரக்கூடாது எல்லாரும் போகன்னு சொல்லிட்டார் அதுக்கு பிறகு இன்னும் அந்த படம் முடிகிற வரைக்கும் அவர் வந்து போ பார்க்கக்கூட இல்லை படத்தை ஃபைனலாக எடிட்டிங்லாம் டப்பிங்லாம் முடிஞ்ச பிறகு படம் பிறகு தான் அப்படி ஒரு படம் தான் இந்த படம் அது ஏன்னா சில ஹீரோஸ் அப்படி ஒத்துக்குவான் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் இன்றைக்கி வரைக்கும் டேரக்டர் வந்துட்டார் நான் ஷேட்டுக்குள்ளே உபகாரம் பண்ணுறேன் நெல்சன்னே சொல்கிறார் இப்போ ஒரு மேடையை சொல்கிறார் நான் வந்தால் நினச்சிக்குவார் டேரக்டர் வாங்க சார் டேரக்டர் சார் பாரு எனக்கே ஒரு மாதிரி நெருடலாக இருக்கும் அப்படி ஹீரோஸ் இருக்கிறாங்க டேரக்டர் நம்ம ஒப்படைச்சதோ அது முழுக்க முழுக்க டேரக்டரை பார்த்துக்குவார் சில தயாரிப்பாளர் இருக்காங்க ஷூட்டிங் பாட்டுக்கே போக மாட்டாங்க தயாரிப்பாளர்கிட்ட டேரக்டர்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா முழுவதுமாக படத்தை முடிச்சு கொடுத்த வரைக்கும் போக மாட்டாங்க சார் ஆனால் அதே ஏஆர் முருகதாஸ் தர்பார் படம் பண்ணார் இல்லைங்க சார் அப்போ இந்த ஒரு குற்றச்சாட்டை வச்சார் அவர் வச்சான்னு சொன்னா சினிமா வட்டாரங்க இது பேச பேசு பொருளாக இருந்துச்சு என்னன்னா தர்பார் படத்தையும் கூட இவர் நினைச்ச அளவுக்கு எடுக்க முடியல காரணம் வந்து அவங்களோட பொண்ணுங்க வந்து தலையிட்டாங்க அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை நீங்கள் அந்த அப்படி எடுக்காதீங்க சீனை இப்படி எடுக்காதீங்க இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்பாவுக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி தலையிடாங்க பொண்ணுங்க தலையிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லை அது தலையீடு இருந்தாலும் கூட படத்துடைய டைரக்டராக நீங்கள் வந்து அதை மேட்ச் பண்ணலாம் நேற்று விஜய் மணிவன் பற்றி சொல்லுவாங்க நிறையா சொல்லுவாங்க ஒரு படத்தையே வந்து ஆறு மணிக்கு ஏவிஎம்ல ஒரு கோர்ட்டு சீன் எடுத்துக்கிறாரு கோர்ட்டு சீன் எடுத்துருக்காரு அதில் ஒரு க்ளோஸ் அப் ஷாட்ஸ் மட்டும் அவர் இவருக்கு எடுக்க வேண்டிய காட்சி இருந்திருக்கு அப்போ ஆறு மணி பேக்கப் ஆகிடுச்சு ஸ்டுடியோ பேக் பண்ண பிறகு அந்த கோர்ட்டில் வசனம் பேசுகிற மாதிரியான க்ளோஸ் அப் ஷாட்ஸ் எடுக்கணும் பின்னாடி இருக்கிறதானது கோர்ட்டில் பேக்ராப்பு ஷூட்டிங் முடிச்சுட்டு அந்த ஃப்ளோர் ரூட்டு வெளியில் வந்து அந்த வெளியில் இருக்கக்கூடிய அந்த நடந்து போகிற அந்த பாதையில் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டை ஒரு சும்மா ஒரு பைப் மாதிரி வந்து பிளாகில் பெயிண்ட் அடிச்சு கொடுக்கணும் வாங்கி அந்த கையை வச்சு நிற்கிற மாதிரி நிற்க வச்சுட்டு இவருக்கு டைட்டாக அப் வச்சு டயலாகை பேச வச்சு எடுத்து வந்துடுவாங்க எடுத்து வந்து மேட்ச் பண்ணி பார்க்குறப்போ கோர்ட்டில் பேசுகிற மாதிரி இருக்கணும் அப்போ ஒரு டேரக்டர் கிடைக்கிற வாய்ப்புகளை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு இருக்கணும் முதல் படம் பண்ணுறப்ப நீங்கள் சிக்கனமாக பண்ணுறீங்க இப்போ வெளிநாடு லொக்கேஷனுக்கு போக மாட்டேங்கிறீங்க டிஸ்கஷனுக்கு வெளிநாடு போக மாட்டேங்கிறீங்க வெளிநாடுக்கு போகிறது இல்லை கிடைக்கிற வாய்ப்புகளை கிடைக்கிற லொக்கேஷனில் கிடைக்கிற பட்ஜெட்டில் படம் பண்ணுறீங்க அது அடுத்த படம் ஜெய்சோன் என்ன பண்ணுறீங்க படத்தோடய ஷூட்டிங்கே வந்து சுவிட்சர்லாந்துலாம் வைக்கணும் கம்போசிங் ஆஸ்திரேலியாவில் வைக்கணும் எனக்கு அந்த ஹீரோட ஹீரோ தான் வேணும் எனக்கு இந்த டைரக்டர் தான் வேணும் எனக்கு இந்த ஹீரோயின் தான் வேணும் அப்படின்னா அடுத்த படத்துக்கே நீங்கள் வந்து ஆரம்பிச்சிட்றாங்க அப்போ ஒரு டேரக்டராக இருக்கிற கிடைச்சதுக்குள்ள படம் இன்னைக்கு ஷார்ட் ஃபிலிம் எவ்வளோ பண்ணுறாங்க அவ்வளோ ஷார்ட் ஃபிலிம்ஸு வந்து அழகாக பண்ணிகிட்டு இருக்காங்க பெரிய பெரிய டேரக்ட் ஜாமவான்கள் பண்ணுற விஷயத்தெலாம் இந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறவங்க பார்த்தோம்னா அவ்வளோ பரமா தான் பண்ணிருக்காங்க சமயத்தில் ஒரு படம் வந்து சாட்சி பெருமாள்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம்னு பார்த்தா ஒரு அர்ச்சுனாட்டோத்தர் நம்ம தெரிஞ்ச தம்பி பண்ணியிருக்காரு அவங்களாம் லட்ச ரூபா போட்டு அவங்களும் ஒரு பண்ணியிருக்காங்க இந்த பத்திர ஆஃபீஸில் வந்து இந்த சாட்சி கருத்தை போடுவாங்க அவருடைய வாழ்க்கையை பற்றின ஒரு கதை ஒரு மலை கிராமத்தில் காலேருந்து கிளம்புவார் சாயங்காலம் பத்திர ஆஃபீஸ் பத்து சாயங்காலம் மலை கிராமத்துக்கு போயிடுவார் பிரமாதமாக பண்ணி வச்சுருக்கடம் அப்போ என்ன என்ன அந்த படத்தில் மூர்த்தி என்ன பண்ணீங்கன்னு கேட்டேன் இல்லைனா நாங்களாம் கேமரா நாங்களே எடுத்துகிட்டு போயிடுவோம் நாலு பேர் நாங்களே எடுத்துகிட்டு போயிடுவோம் அங்கங்கே நிற்க அங்கங்கே ஸ்பாட்டில் வச்சு எடுப்போம் அங்கே திருப்பி அங்கேருந்து வந்துடுவோம் ஒரு மொத்தத்துக்கு நாங்கள் அஞ்சாறு பேர் தான் இருந்தோம் இதுக்குள்ளே வச்சு ஒரு ஒரு பிரமாண்டமான ஒரு படம் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க அப்போ இந்தளவுக்கு ஏஆர் முருகதாஸ் அவர்களுக்கு இப்போது அது எடுக்க தெரியலையா இல்லை அவங்க அவர் கட்டத்துக்கு மேலே போன பிறகு ஒரு உயரத்துக்கு போன பிறகு அவர் பெரிய பெரிய வெற்றிகளை கொடுத்தவர் துப்பாக்கி கஜிரின் தொடர்ந்து வெற்றிகளை கொடுத்த பிறகு பெரிய பெரிய நிறுவனங்கள் அவர் கூட சேர்ந்து படம் பண்ணாங்க சோனி மாதிரி நிறுவனங்கள் சேர்ந்து படம் பண்ணாங்க அப்போ ஒரு அவர் கட்டத்துக்கு நம்ம ஒரு நம்ம சொல்கிறது தான் அப்படிங்கிற ஒரு இது வந்துடும் அதுதான் அவங்க வந்து அங்கே சிக்கலில் யார் அந்த ஈகோ வந்துடும் நம்ம இவ்வளோ பெரிய ஹிட் கொடுத்துருக்கோம் அவங்க இவ்வளோ பெரிய டைரக்டர் நம்ம சொல்கிறத இவர் கேட்குறதா இவர் சொல்கிறது நம்ம கேட்குறதா அப்படின்னு ஒரு ஈகோ கிளாஸ் வந்துடும் அவங்க என்ன செய்வேன் நான் பெரிய ஹீரோ நான் சொல்றது நீ கேள் அப்படி அந்த கிளாஸ் வந்துடும் அதாவது படத்துல சண்டை வராமல் படத்தை பற்றி ஒரு சண்டை வந்துடும் படத்தை பத்தி வந்து சண்டை வந்துடும் ஒரு ஆனால் என்னென்னா சில பேர் கிளியர் கிட்ட இருப்பாங்க டேரக்டர் கதை அந்த கதைக்குள்ளே மட்டும் நான் இருப்பேன் நீங்கள் சொல்றதை நான் நடிக்கிறேன் அதோட சரி என்னோட வேலை கிடையாது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எனக்கு இப்படி மாற்றி எடுங்க அப்படி மாத்தி எடுங்க அப்படின்னு பெரும்பாலான ஹீரோஸ் இன்னைக்கு வந்து தனக்கு கையடக்கமான ஆட்களை தான் டேரக்டராக வச்சுக்கிறாங்க அது சில நேரங்களில் அவங்களுக்கு பிளஸ்ஸாகவும் இருக்குது பல நேரங்களில் கையும் கடிச்சிருக்குது சார் என்னோட லாஸ்ட் கொஸ்டின் சார் இப்போ சல்மான் கான் அவர்கள் இந்த வார்த்தை வந்து ஓகே இது வந்து ஒரு விவாதமாக மாறினாலும் ஒரு குற்றம் ஏஆர் முருகதாஸ் வைக்கிற ஒரு பிளாக் மார்க்காக எடுத்துட்டு ஏன்னா ஒரு சில வருடங்களாக அவர் எடுக்கிற படங்கள் எல்லாம் தோல் தான் அடைஞ்சிருக்கீங்களே இப்போ கான் அவர்களுக்கு இவர் எப்படி ரிப்ளை கொடுப்பாரு இதுக்கப்புறம் அவர் கம்பா கொடுப்பாரு ஏஆர் முருகதாஸ் எனக்கு தெரிஞ்சு பெருசுல ஒரு பெரிய வெற்றியை அவருக்கு பதிலாக சொல்லணும் ஏஆர் முருகதாஸ் ஒரு ஒரு கஜினி மாதிரி ஒரு துப்பாக்கி மாதிரி ஒரு பெரிய வெற்றி படத்தை கொடுத்துட்டு பேசணும் ஏன்னா இப்போ பேச வார்த்தையை தான் முடிஞ்சிட்டே போகும் சரியான அவருக்கு ஒரு பதிலடினா ஒரு நல்ல கதை பண்ணி ஒரு ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துட்டு பார்த்தியா நீ என்ன சொன்ன உன்னைய வச்சு நான் ப படம் பண்ணிருக்கேன் பாரு உன்னே இல்லை நீ இல்லாமல் அப்படின்னு ஒரு வெற்றி தான் அவருக்கு வந்து பதிலாக சொல்லணும் அதான் சரியான முடிவாக இருக்கும் நான் நினைக்கிறேன் நன்றி சார் தொடர்ந்து பேசுகிறேன் மியூசிக் அப்போவும் இப்போவும் ஏ சென்னை அ தி ரெடி கலெக்ஷன்ஸ் சார் ரெடி செலப்ரேஷன்ஸ் மேரி ப ட்ரெஸ் மேரி முந்திரி திராட்சை முழுசா இருக்கு ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்